யார் யாருக்கெல்லாம் இன்னைக்கு காலையில இருந்து நீங்க சலாம் சொன்னீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் நீங்க சலாம் சொல்லியிருக்கிறீங்க? நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட பல விதமான யோசனைகளுக்கு பிறகு அவர் சலாம் சொல்றாரா இல்ல நாம தான் முந்தி சலாம் சொல்லணுமான்ற மிக பெரிய யோசனைக்கு பிறகுதான் சலாமே சொல்லியிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்துக்கு நெருக்கமாகும் போது தெரிந்தவர்களுக்கு மட்டுமே சலாம் சொல்லப்படும், தெரியாதவர்களுக்கு சலாம் சொல்லப்படாது என்பதாக நபிகள் சொல்லியிருக்கிறாங்க. நாம எப்படி சலாம் சொல்லிட்டு இருக்கோம்? நபிகள் சொன்னாங்க, அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள். சலாம் என்பது நிம்மதிக்கான, மகிழ்ச்சிக்கான, மற்றவர்களுக்கு துவா செய்யக்கூடிய ஒரு வாசகம். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சலாம் ஏற்படட்டும். இது மட்டும் இல்லாம வ ரஹ்மத்துல்லாஹி, அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய அருளும் உங்கள் மீது ஏற்படட்டும். அதோடு நின்றுதா வ பரக்காத்துஹு, அல்லாஹுடைய பரக்காத்துகள், அல்லாஹ் உங்களுக்கு என்னவெல்லாம் பரக்கத்துகள் கொடுக்கணுமோ அவை அனைத்தையுமே தருவானாக என்பதாக ஒரு மனிதருக்காக துவா செய்யக்கூடிய, பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு வாசகம் தான் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. எனவே நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவங்க எல்லோருக்குமே நபிகள் சொன்னாங்க, ஐயுல் இஸ்லாமி அஃதல், இஸ்லாத்திலே மிக சிறந்தது எது தெரியுமா? அஸ்ஸலாமு அலா மன் அரஃப்த வமன் லம் தஅரிஃப். தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இருவருக்குமே சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா நீங்க தான் இஸ்லாத்திலேயே மிக சிறந்த செயல்களை செய்றீங்க என்பதாக நபிகள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே யாருக்கு சலாம் சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.